நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஓய்வூதியதாரர்களுக்கு நான்கு முக்கிய அறிவிப்பு. இன்னும் சில தினங்களில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்க உள்ள நிலையில் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, அந்த மாத தொடக்கத்தில் வந்து ஏதேனும் சலுகைகள் பற்றிய அறிவிப்புகள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய பணப்பலன்களை பெறுவதில் எவ்வாறு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அது சார்ந்த அறிவிப்புகள், உத்தரவுகள், ஏதேனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு அலுவலகங்களில் பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள், பென்ஷனர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கான பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், முன்னாள் படைவீரர்களுக்கான சிறப்பு ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான குறைதீர் கூட்டம் வரும் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி நடத்தப்படும் எனவும், பிப்ரவரி நான்காம் தேதிக்குள் முறையீட்டு மனுக்களை அனுப்ப வேண்டும் என காஞ்சிபுர கலெக்டர் கலைச்செல்வி தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. காஞ்சிபுரம் கலெக்டர் கலைச்செல்வி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான குறைதீர் கூட்டம் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு கலெக்டர் வளாகத்தில் கலெக்டர் மற்றும் மாநில ஓய்வூதிய மண்டல இணை இயக்குனர் ஆகியோரால் நடத்தப்பட உள்ளது. ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பான குறைகள் ஏதேனும் இருப்பின் அதற்கான முறையீட்டு மனுவை மூன்று நகல்களில் பிப்ரவரி நான்காம் தேதிக்குள் காஞ்சிபுரம் கலெக்டருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இக்கூட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்கள் மற்றும் சங்கங்கள் சார்பில் ஒருவர் மட்டுமே பங்கேற்கலாம். மேலும் பிப்ரவரிக்குள் பெறப்படும் முறையீட்டு மனுக்கள் மீது குறைகளை குறைக்களைவு அறிக்கை சம்பந்தப்பட்ட துறையிடம் இருந்து பெற்று கூட்டம் நடக்கும் நாளில் நடவடிக்கை விவரம் தெரிவிக்கப்படும். எனவே ஓய்வூதியர்கள் தங்களது முறையீடுகளை குறிப்பிட்ட நாளிற்குள் அனுப்ப வேண்டும் இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த கூட்டத்தில் பங்கேற்க விரும்பும் ஓய்வூதியர்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை வந்து இரண்டு பிரதிகள் உரிய விவரங்களுடன் ஜனவரி முப்பதாம் தேதிக்குள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். தீர்வு காணப்படாத ஓய்வூதிய சிக்கல்கள் குறித்து திருச்சி மண்டல இணை இயக்குனர் முன்னிலையில் ஆலோசிக்கப்படும் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இரண்டு குறைதீர் கூட்டங்கள் நடைபெற இருப்பதாக தற்போது வரை தகவல்கள் வெளியாக இருக்குது. இதன் மூலமாக காஞ்சிபுரம் கலெக்டர் காஞ்சிபுரத்தில் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து காலை பத்து முப்பது மணி அளவில் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு பிப்ரவரி நான்காம் தேதிக்குள் தங்களது கோரிக்கை மனுக்களை அனுப்ப வேண்டும். அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதிக்குள் தங்களது கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.